السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. قال النبي صلى الله عليه وسلم: إذا دخل رجب، اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் புனிதமிகு ரஜப மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹல ரஜப் கால், ரஜப மாதம் பிறந்து விட்டால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான்.
யா அல்லாஹ், ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, புனித ரமலான் மாதத்தை அடையச் செய்வாயாக என்கிற துஆவை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள் என அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பார்கள். புனிதமான இந்த மாதத்தின் வருகை நமக்கு ரமலானை நினைவூட்ட வேண்டும். ரமலானுடைய தேட்டம் அதிகமாக வேண்டும். நம்மை ரமலான் எதிர்நோக்குகிறது, எதிர்நோக்கி வரவிருக்கிறது. இருக்கும் 2 மாதங்களில் நாம் ரமலானுக்கு தகுதி உள்ளவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். ரமலான் வரும் போகும், அந்த ரமலானுக்கு தகுதி உடைந்தவர்களாக நாம் இருந்தால் மட்டுமே அதனுடைய பலனை, பிரயோஜனத்தை அடைய முடியும். ஒவ்வொரு வருடமும் ரமலான் வரத்தான் செய்கிறது, போகத்தான் செய்கிறது. ஆனால் அந்த ரமலான் எத்தனை பேருக்கு பலன் அளிக்கிறது? பிரயோஜனமான ரமலானாக, பயன்படுத்தப்பட்ட ரமலானாக எத்தனை நபருக்கு மாறி இருக்கிறது? எத்தனை நபர்களுக்கு அது வளமை போல ஒரு மாதமாக, வளமை போன்ற ஒரு இபாதத்தாக எத்தனை நபர்களுக்கு அது மாறி போகிறது? எனவே ரமலானுடைய ஆசையை கண்மணி நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 மாதங்களுக்கு முன்பிருந்தே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவங்குகிறார்கள். ரஜபிலேயே ரமலானை எண்ணி பார்க்கிறார்கள். நம்மை எண்ணி பார்க்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிக்கிறார்கள். புனிதமான இந்த ரஜபிலும் இந்த ஷாபானிலும் உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும், கவலைகளாக இருந்தாலும், பிரச்சனைகளாக இருந்தாலும் அத்துணையும் இல்லாமல் ஒழிந்து போய் சந்தோஷமான சுபீட்சமான முறையில் உடல் ஆரோக்கியத்தோடு நிம்மதியான முறையில் ரமலானை அடைய வேண்டும். எப்போது ஒரு இபாதத் நமக்கு பலன் தரும்? ஒரு தொழுகையாக இருக்கட்டும், 2 ரக்கா தொழணும். ஒரு 2 ரக்கா தொழுகை எப்போது நமக்கு பிரயோஜனம் தரும், பலனுள்ள தொழுகையாக இருக்கும் அப்படின்னா, அந்த தொழுகையில் தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கும் வரை எந்த விதமான யோசனைகளும் அல்லாஹ்வை தவிர உலக சிந்தனைகள், உலக எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் அல்லாஹுக்காக என்று உண்மையில் மன தூய்மையோடு 2 ரக்காத்து தொழுதால் அதை போன்ற வெகுமதி வேறு எதுவும் கிடையாது. அப்ப ஒரு இபாதத்து சரியான இபாதத்தாக அமைவதற்கே கூட நிம்மதி வேணும். ஃபர்ஸ்ட் பல பிரச்சனைகள், கவலைகள் ஆட்கொண்டிருக்க கூடாது. பிரச்சனைகள் இருந்தா நம்ம எவ்வளவுதான் இல்ல இல்ல நம்ம கரெக்டா தொழுதாகணும்னு தக்பீர் கட்டினாலும் அந்த 4 பிரச்சனை நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சலாம் கொடுக்கும் வரை நம்மளை நிம்மதியா தொழ விடாது, நிம்மதியாக தொழுவதற்கு அனுமதிக்காது. அந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். 2 ரக்கா தொழுதமா, 3வது ரக்காத்துக்கு எந்திரிச்சோமா, அத்தகையா ஓதனமா இல்லையா, அல்கம் சூரா ஓதிட்டு துணை சூரா ஓதியாச்சா இல்லையா, பல பிரச்சனைகளை பல சந்தேகங்களை அது ஏற்படுத்தும். எதனால?
மனசுல நிம்மதி இல்லை, பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. இப்ப ரமலான் நம்மை அடையவிருக்கிறது. அந்த ரமலானில் நாம் உண்மையானவர்களாக பலன் பெற்ற ரமலானை அடையணும்னு சொன்னா அதுக்கு முன்பிருந்தே நம்மளை பழக்கணும். அந்த வணக்கத்துக்குரியவர்களாக, வணக்கத்தை முறையாக செய்யக்கூடியவர்களாக நம்ம வளமைப்படுத்தணும். அந்த வளமைக்கு கொண்டு வருவதற்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதத்திலிருந்தே ரமலானை ஞாபகப்படுத்துவார்கள். ரஜபிலே ஷாபானிலும் பரக்கத்து செய்வாயாக, பரக்கத்து செய்வாயாக அல்லாஹ்ட்ட கேட்போம், அல்லாஹ்வும் பரக்கத்தை தருவான். ஆனா அதை பெறுகிற பலன் நமக்கு இருக்கணும். முடியுமா? அதை பெறுகிற சக்தி இருக்கா? ஓட்ட பாத்திரத்துல எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் என்ன பிரயோஜனம்? தண்ணி ஊத்தலைன்னா குறைவிட முடியும்? தண்ணி ஃபுல்லா ஊத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பாத்திரம் ஓட்டையா இருக்கும் பட்சத்தில் எவ்வளவு தண்ணி வந்தாலும் அவ்வளவு வரவையும் வர வைக்க முடியறது இல்லை. எல்லாம் கீழே இன்னொரு பக்கமா வெளியே போய்கிட்டே இருக்கு, வீணா போயிட்டே இருக்கு. அப்ப அந்த தண்ணிய, வருகிற தண்ணிய தேக்கி வைக்கிற பாத்திரமாக இருக்கணும்னா இந்த பாத்திரம் ஓட்டை இல்லாத பாத்திரமா இருக்கணும். இது நல்ல பாத்திரமாக, அடைப்புள்ள பாத்திரமாக, ஓட்டை இல்லாத பாத்திரமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் வரக்கூடிய வரவை, வரக்கூடிய அந்த தண்ணீரை தேக்கி வைக்க முடியும். பரக்கத்தை அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், ரஜப்ல கேட்கிறோம், ஷாபான் பரக்கத் செய்யும் கேட்கிறோம். அல்லாஹ்வும் பரக்கத் செய்கிறான், பரக்கத்தை தர்றான். அந்த பரக்கத்திற்கு தகுதி நம்மள்ட்ட இருக்கா? அந்த பரக்கத்தை பெறக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கா? அது நமக்கு கிடைக்குமா என்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்குண்டான வழிமுறைகளை சொல்லி காட்டுகிறார். எப்ப நமக்கு பரக்கத் கிடைக்கும்? கேட்கிறோம்ல, பரக்கத்துக்கு துவா செய்யுங்க சார், பரக்கத்து இருக்கணும் அப்படின்னு கேட்கிறோம்ல. அந்த பரக்கத்துக்கு தகுதி என்ன? எப்படி வரும் நமக்கு? எப்படி எல்லாம் கிடைக்கும்? முதல் விஷயம், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த். ஈமான் கொண்டு தக்வாவோடு இருந்தால், ஈமான் கொண்டு இறையச்சத்தோடு தக்வாவோடு நடந்து கொண்டால் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத்துகளை நாம் கொட்டச் செய்வோம், நாம் அழிப்போம், திறந்து விடுவோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார். ஈமான் இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கோம். இப்ப இரண்டாவது ஒன்று சொல்கிறான், தக்வாவும் இருக்கணும். தக்வா எதுல இருக்கணும்? எதுல எல்லாம் தக்வா வேணும்? 24 ஹவர்ஸ் தக்வா வேணும். ஒரு நாளில் 24 மணி நேரமும் இறை அச்சத்தோடு வாழணும். அல்லாஹ்வுடைய பயம் இருக்கணும். ஒரு பேச்சு பேசுற, ஒருத்தர்ட்ட பேசிட்டு இருக்கிறோம், அந்த பேச்சு, அந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய பயத்தோடு பேசப்படுகிற வார்த்தையாக இருக்கணும்.
நம்முடைய பார்வை இறையச்சத்துடன் கூடிய பார்வையாக இருக்கணும். நம்முடைய நடை, நம்முடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் அல்லாஹ்வினுடைய பயத்தோடு எடுத்து வைக்கப்படுகிற செயல்பாடுகளாக இருக்கணும். நம்முடைய வியாபாரம் இறையச்சம் உள்ள வியாபாரமாக இருக்கணும். நம் மனைவி மக்களிடத்தில் நாம் பழகுகிற பழக்க நடைமுறை அல்லாஹ்வுடைய அச்சத்துக்குரிய, அல்லாஹ்வுடைய பயமோடு பழகுகிற பழக்கமாக இருக்கணும். எப்படி எதையெல்லாம் செய்தால் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், நம்ம எதை செஞ்சாலும் சரி, நம்முடைய பார்வை, பேச்சு, நடத்தை எதுவா இருந்தாலும் சரி, இந்த பார்வை, இந்த செயல், இந்த இடத்துக்கு போறது, நான் இப்படி பேசுறது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா? பிடிக்கும் அப்படின்னா அதுதான் தக்குவா. இந்த பேச்சு, இந்த பார்வை, நான் இப்படி செயல்படுவது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது என்றால் தக்குவா இல்லைன்னு அர்த்தம். அவ்வளவுதான். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான காரியங்களை அல்லாஹ் ஒத்துக்கொள்வான், அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். இந்த என்னுடைய பார்வையில் குறையில்லை, சரியான பார்வை பார்க்கிறேன், யாரையும் தாழ்வா நினைக்கிறது கிடையாது, என்ன பெரியவனா நினைக்கிறது கிடையாது, எல்லோரையும் அல்லாஹ்வுடைய அபுதுகளாக, அல்லாஹ்வுடைய அடியார்களாக, நம்மை விட அதிக டேலண்ட் உள்ளவர்களாக, தகுதி உள்ளவர்களாக பிறருடைய பார்வையை நாம பார்க்கிறோம். என் பார்வையில எந்த குறையும் இல்லை, அல்லாஹ்வுக்கு தெரியும். தான் தக்குவா. அல்லாஹ்வுக்கு இந்த பார்வை பிடிக்கிறது. கெட்ட பார்வை, அசிங்கமான பார்வை, அசிங்கமான இடங்களை, அசிங்கமான விஷயங்களை பார்ப்பது அது என் கண்ணில் இல்லை, இதுதான் தக்குவா. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறான், இந்த தக்வா இருந்தால் அல்லாஹ்வுடைய அச்சம், எதை செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய பயத்தோடு செய்வது. அல்லாஹ்வுடைய பயம் வந்துட்டாலே தப்பு செய்ய மனசு வராது, தப்பு செய்ய முடியாது. தப்பு எப்ப செய்வோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய பயம் இல்லாத போது தப்பு செய்வோம். அல்லாஹ்வுடைய பயம் வந்துட்டாலே யாராலையும் பயம் இருப்பவருக்கு தப்பு பண்ண முடியாது. தப்பு பண்ணா அவர்கிட்ட ஈமான் இல்லைன்னு அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், எந்த ஒரு திருடனும் ஈமான் உள்ள நிலையில் திருடுவதில்லை. அவன்கிட்ட அல்லாஹ் ஈமான் இருந்தா, அல்லாஹ்வுக்கு பயந்தவனா இருந்தா அவன் எப்படி திருட முடியும்? அடுத்தவனுடைய பொருளை எப்படி அவனால அபகரிக்க முடியும்? அடுத்தவனுடைய சொத்துல கை வைக்கணும்ன்ற தைரியம் அவனுக்கு எப்படி வரும்? அடுத்தவனை ஏமாத்தி வியாபாரம் செய்யணுங்கிற எண்ணம் எப்படி பிறக்கும்? அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால் கெட்டவை எதையும் செய்ய முடியாது. கெட்டவை செய்யாமல் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு ஒருவன் வாழ்ந்தால் நிச்சயம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவனை வீணாக்க மாட்டான். லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியினுடைய பரக்கத்துகளின் கதவுகளை எல்லாம் அவனுக்காக நாம் திறந்து கொடுப்போம் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார். இப்ப பரக்கத்தை கேட்பது மட்டுமல்ல, அந்த பரக்கத் கிடைக்கும் போது அதை பெறுகிறவர்களாக நம்மை தயார்படுத்துவது, அதில் முதன்மையானது தக்வா, இறையச்சம். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். யாருக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறதோ, இறையச்சத்தோடு வாழ்கிறார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா. எவ்வளவு சிரமங்கள், என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அந்த சிரமங்கள், அந்த கஷ்டங்கள் எல்லாவற்றிலிருந்து மீண்டு எழுகிற வழியை நாம் கொடுப்போம் என்கிறான் அல்லாஹ். ரஜப் அந்த உத்வேகத்தை நமக்கு தரணும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 53 ஆண்டுகள், 40 ஆண்டுகள் மக்காவில் வாழ்ந்து பிறகு நபித்துவம் பெற்று பிறகு 13 ஆண்டுகள், 53 ஆண்டுகள் ஒரு ஊர்ல ஒரு இடத்துல வாழ்கிறார்கள். வாழ்கிற கட்டத்தில் அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்படுகிறது. நபித்துவத்தை சொல்கிறார்கள். 40 ஆண்டு காலங்கள் எந்த நாவுகள் எல்லாம் சாதிக் என்றும் அல்ல அமீன் என்றும் போற்றியதோ அதே நாவுகள் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன ரசூலுல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது அவர்களை சாஹிர் என்றும் மஜ்னூன் என்றும் தூற்றியது. இவர் பைத்தியக்காரர் என்று சொன்னது, இவர் சிகர் வைக்கக்கூடியவர், சூனியக்காரர் என்று பேசியது அதே நாவுகள் பேசியது. சிரமங்களுக்கு மேல் சிரமங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் அடைந்தார்கள். தன்னுடைய இரு புஜங்களாக இருந்த வலது இடது கையாக இருந்த அபூ தாலிப் அவர்களையும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழந்து தவித்த போது எல்லா சிரமங்களும் எல்லா கஷ்டங்களும் ஒட்டுமொத்தமாய் இறங்கியதை போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைகுலைந்து நின்ற போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா யாருக்கும் கொடுக்காத, எந்த நபிக்கும் தராத மேராஜ் என்கிற புனிதமான பயணத்தை கொடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அத்துணை கவலைகளையும் சுக்குநாராக்கிய மாதம் ரஜப். இந்த ரஜபுக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு, அப்படி ஒரு சக்தி இருக்கிறது இந்த மாதத்துக்கு. இந்த மாதம் கவலைகளை எல்லாம் நீக்கி சந்தோஷத்தை தருகிற மாதம். எவ்வளவு துன்பங்கள், ஆனால் அந்த கவலைகள் தீர்க்கப்படுவதற்கு அல்லாஹ் ஒரு நிபந்தனை விதிக்கிறான். ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. அவ்வளவுதான். உங்களிடத்தில் அச்சம் இருந்தால், அல்லாஹ்வை பற்றி உண்டான பயம் இருந்தால், பயத்தோடு நீங்கள் நடந்து கொண்டால் போதும். யஜ்அல் லஹு மஹ்ரஜா, உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி அதற்குண்டான வழிகளை நான் ஏற்படுத்தி தருகிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி, வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப். நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, நமக்கு இந்தந்த வழிகளில் எல்லாம் உதவி வரும், நமக்கு இந்தந்த வழிகளில் எல்லாம் பிரச்சனைகள் தீரும், நமக்கு இந்தந்த வழிகளில் எல்லாம் பரக்கத்து வரும், நமக்கு இந்தந்த வழிகளில் எல்லாம் லாபம் வரும். ஒருத்தர்ட்ட கொடுத்து கடனை கொடுத்துருக்கோம், 1 லட்ச ரூபா வாங்கியிருப்பாரு, 2 லட்ச ரூபா வாங்கியிருப்பாரு. பல வருடங்கள் கேட்டு கேட்டு நொந்து போய் நாமளே முடிவு பண்ணியிருப்போம், இது வாரா கடன், திரும்ப வரவே வராது, இந்த ஆள் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இனி இவன் தரவே மாட்டான் அப்படி நினைச்சிருப்போம். ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய பணம் தான், நாம கொடுத்த பணமா இருந்தாலும் எதை வரவே வராதுன்னு வாரா கடன்ல வச்சிருந்தோமோ அதை கொண்டு வந்து தந்துட்டாருன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவோம். டேங்கப்பா, நீயா கொண்டு வந்து தர்ற, அதிசயமா இருக்க, ஆச்சரியமா இருக்க. வயர்சுகுஹு மின் ஹைசு லா நம்ம நினைச்சு கூட பார்த்தோம், இங்க இருந்து வந்துரும் நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். இப்படியெல்லாம் உதவி வரும்னு நினைக்கவே மாட்டோம். அங்கிருந்தெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உங்களுக்கு உதவுவான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார். அப்ப அதை பெறுகிற வழிகளில் முதன்மையானது தக்வா, இறையச்சம். தக்வாக்களில் தக்வா இருக்குதுங்கிறத நிரூபிப்பதற்குண்டான முக்கியமான இடம்தான் சம்பாத்தியத்தினுடைய வழிமுறைகள். அதனாலதான் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யா ஹக்கீம் இன்ன ஹாதல் மால ஹலிரத்துன் ஹல்வத்துன். இந்த பொருளாதாரம், பணம், சொத்து, சுகங்கள் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ரொம்ப பசுமையானது, ரொம்ப ஆசை நமக்கு, அதெல்லாம் விடவே மாட்டோம். ஒரு பசுமையான இடத்துல ஒரு ஆடு மாட்டை கொண்டு போய் விட்டா இது எவ்வளவு சந்தோஷமா மேயும் பசுமையான அந்த புல்வெளிகளை. அதே மாதிரி இந்த பொருளாதாரம், இந்த சொத்து, சுகம் இதெல்லாமே ஹதிரத்துன் ஹுலுவத்துன், நமக்கு ரொம்ப டேஸ்ட், அதை யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டோம், அது வேணான்னு சொல்லவே மாட்டோம், அவ்வளவு நல்லதுதான். ஆனா ஃபமன் அஹதஹு பி சஹாபத்தி நஃப்ஸின் பூரிக லஹு ஃபீஹி, எந்த ஒரு மனிதன் இந்த சம்பாத்தியத்தை, இந்த பொருளாதாரத்தை, இந்த சொத்து சுகங்களை எல்லாம் ஒரு மனிதர் தான் நன்றாக இருக்கணும், தான் யார்ட்டையும் கையேந்த கூடாது, தன் பொண்டாட்டி பிள்ளைங்க யார்ட்டையும் கையேந்த கூடாது என்பதற்காக அந்த சம்பாத்தியத்தை அமைத்துக் கொண்டால் பூரிக்கலஹு ஃபீஹி, அவனுக்கு அந்த சம்பாத்தியத்தில் பரக்கத் செய்யப்படும். அதுக்கு பேர் தான் பரக்கத். அந்த சம்பாத்தியத்தை பரக்கத்து கிடைக்கும். ஒமன் அகதஹு பி இஷ்ராஃபி நஃப்ஸின் லம் யுபாரக் லஹு ஃபீஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பெருமைக்காக வேண்டியும் வீணுக்காக வேண்டியும் எந்த ஒரு மனிதன் தன்னுடைய சிறப்புக்காக தன் பெருமைக்காக என்று சம்பாதிக்க ஆரம்பிப்பானோ லம் யுபாரக் லஹு ஃபீஹி, அந்த வியாபாரத்தில் அவனுக்கு பரக்கத் செய்யப்பட மாட்டாது. அப்படின்னா என்ன? வியாபாரத்துல பரக்கத்து இருக்காதுன்னா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொல்கிறார்கள், கல்லதி யஅகுலு வலா யஷ்பஉ, அவன் சாப்பிடுவான் ஆனா வயிறு நிறையாது, எவ்வளவு கொட்டிக்கிட்டாலும் வயிறு நிறையாதுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி கல்லதி யாக்குலு, அவன் சாப்பிடுவான், வலா யஷ்பஉ, ஆனா வயிறு நிறையாது. அப்படி இருந்தா எப்படி இருக்கும்? அதே மாதிரிதான் அவன் சம்பாதிப்பான், பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், பெரும் சொத்துக்கள் அவன்கிட்ட இருக்கும், ஆனா சோத்தை வச்சுக்கிட்டே திங்காதவன மாதிரி அவன்கிட்ட இருக்கு, ஆனா அதை அனுபவிக்க முடியாம இருப்பான், அதை பயன்படுத்த முடியாம இருப்பானே, அவனை போல இருந்தா அதுல பரக்கத் இல்லைன்னு அர்த்தம் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறார். இப்ப சம்பாத்தியத்துல பரக்கத்தான சம்பாத்தியமாக அதை மாற்றுவதற்கு அதில் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு அல்லாஹ்வுடைய பயத்தோடு அந்த வியாபாரங்கள் அமையணும். அல் பையிஆனி பில் ஹியார் மா லம் யதஃபர்ரகா ஃபைன் சதகா வ பையனா பூரிக லஹுமா ஃபீ பைத்திஹிமா.
கொடுக்கல் வாங்கல் செய்கிற ரெண்டு பேரும் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். வெறும் வியாபாரி மட்டும் அப்படி இருந்தா போதாது, வாங்குறவனும் அப்படி இருக்கணும். விற்கக்கூடிய வியாபாரியும் வாங்கக்கூடியவனும் ரெண்டு பேரும் ஃபைன் சதகா வ பையனா, இருவருமே உண்மை உரைத்தால், உண்மையை பேசினால், பையனா அதில் உள்ள குறைகளை எடுத்து சொன்னால், நோட்டு கிழிஞ்சிருந்தா கூட எப்படியாவது ஒட்டி கண்ணுக்கு தெரியாம கொடுத்துடணும் அப்படின்னு கொடுக்கிறவன் நினைக்கிறான். விற்கிறவன் என்ன நினைக்கிறான், இதுல இருக்கிற குறைய எப்படியாவது மறைச்சு ஏதாவது ஒரு பாயில் பேப்பர், அந்த பேப்பர், இந்த பேப்பர் ஜிகு ஜிகு ஜிகுன்னு கண்ணுக்கு தெரியணும், அவ்வளவுதான், கண்ணுக்கு தெரிஞ்சா வாங்கிட்டு போயிடுவான், எப்படியாவது ஏமாத்தி இதை வித்துடணும், அது போயிடுச்சுன்னா நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த வியாபாரத்தில் உண்மை இல்லை, இந்த வியாபாரத்துல சத்தியம் என்ன குறையோ அது வெளிப்படுத்தப்படலைன்னா, வயின் கத்தமா வ கதபா முஹிக்கத் பரக்கத்து பைஇஹிமா, அந்த வியாபாரத்தில் உள்ள பரக்கத் அளிக்கப்படும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வியாபாரம் நடக்கும், வியாபாரம் நடக்கும், அந்த வியாபாரத்தில் இருக்க வேண்டிய பரக்கத் இல்லாமல் போயிடும், பரக்கத் இருக்காது எந்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவாங்க. அப்ப நம்ம அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத் செய்வாயாக என்று துஆ செய்வது மட்டுமல்ல, அந்த பரக்கத்திற்கு தகுதி உள்ளவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வதும் அவசியம். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சொல்றாங்க, அமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலஇக்கில் அஸாபிஇ வஸ்ஸுஃபா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டு முடிச்ச உடனே கை விரல்களை சூப்பும்படியும் சாப்பிட்ட தட்டை வலித்து சாப்பிடும்படியும் எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். கட்டளையிட்டது மட்டுமல்ல, அதுக்கு ஒரு காரணத்தை ஸல்லல்லாஹு சொல்றாங்க. வகால இன்னக்கும் லா ததுரூன ஃபி ஐயி தஆமிக்கும் அல் பரக்கா, நீங்க சாப்பிட்ட உணவில் எந்த பருக்கையில் பரக்கத் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது. அதனாலதான் கல்யாண வீட்டுல எல்லாம் போய் சாப்பிட்டுட்டு மிச்சமா இலைய மூடி வச்சுட்டு வரோம்ல, அதெல்லாம் வயிறே நிறைமடையும். வெளியில வந்த உடனே திரும்ப பசிக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்? பரக்கத்துள்ள சாப்பாட்டை தான் மூடி வச்சுட்டு வந்துட்டோமே, பரக்கத்துள்ள சாப்பாடு தான் குப்பையோடு போயிடுச்சு, பரக்கத்து இருக்கிற உணவு தான் கழுகும் போது தட்டோட போயிடுது. பரக்கத்துள்ள சாப்பாடு நமக்கு வராம, லா ததுரூன ஃபி ஐயி தஆமிக்கும் அல் பரக்கா, அந்த உணவில் எந்த பருக்கையில் பரக்கத்து இருக்கிறது என்பது உனக்கு தெரியாது. அதனால ஒரு பருக்க விடாம எல்லா பருக்கையும், உணவின் ஒவ்வொரு பருக்கையும் சாப்பிட்டு விடு என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க. அதுலதான் பரக்கத்து இருக்குது. அப்படி சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுலதான் பரக்கத்து இருக்கு. மற்ற சாப்பாட்டுல சாப்பாடு மட்டும் வேணா இருக்குமே தவிர அதுல பரக்கத்து இருக்காது. அதன் மூலமாக எந்த ரத்தம் உருவாகணுமோ அந்த ரத்தம் உருவாகிறதுல பிரச்சனை இருக்கும். அதன் மூலமாக எந்த உடல் ஆரோக்கியத்தை பெறணுமோ அந்த உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கும். அந்த உணவின் மூலமாக எந்த சக்தி கிடைக்கணுமோ சக்தி கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கும். அதுதான் பரக்கத்து இல்லாம போறதுனுடைய அடையாளம்.
இது பரக்கத்துள்ள தாமாக, பரக்கத்துள்ள உணவாக மாற வேண்டுமானால் அது என்ன பலனை கொடுக்கணுமோ அந்த பலனை இந்த உடம்பு அனுபவிக்கணும். அந்த பலனை இந்த உடம்பு தந்தா அந்த சாப்பாடு பரக்கத் பொருந்திய சாப்பாடு, அல்லாஹ் அதுல பரக்கத் வச்சிருக்கிறான் என்பது பொருள். இன்னொன்றையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்துக்குண்டான வழியாக சொல்வார்கள், அல்லாஹ்வும் சொல்வார், வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு. தான தர்மங்களை அதிகமாக செய்வது. நீங்க எவ்வளவு தான தர்மங்கள் செய்வீர்களோ அதற்குண்டான பிரதிபலனை, பலனை நிச்சயம் அடைவீர்கள், அல்லாஹ் தருவான். மட்டுமல்ல, லயின் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்ததை கொண்டு நீங்க சந்தோஷப்பட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அதை பிறருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்படி லயின் ஷக்கர்தும், நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்தால் ல அஸீதன்னக்கும், உங்களுக்கு நாம் இன்னும் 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 அதிகப்படுத்தி தருவோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னான். இது எல்லாமே நமக்கு பரக்கத் கிடைப்பதற்குண்டான வழிகள். இந்தந்த ரூட்ல எல்லாம் நமக்கு பரக்கத் வரலாம். பரக்கத் வேணும் பரக்கத் வேணும்னு சொல்றது மட்டுமல்ல, ரூட்டை கொஞ்சம் கிளியர் பண்ணி வச்சுக்கணும். கிளியர் பண்ணி வச்சா நமக்கு பரக்கத் ஈஸியா கிடைக்கும். ஆனா பரக்கத் வருது, ரூட் எல்லாம் சரியில்லை, எல்லாம் மோசமா இருக்குன்னா வர வேண்டிய பரக்கத் வராம திரும்பி போயிடும். அதனால இந்த மாதங்கள்ல பரக்கத் கிடைக்கணும்னு மட்டும் நினைக்க கூடாது. அந்த பரக்கத்தை நாம் அனுபவிப்பதற்கு என்னென்ன தடைகள் இருக்குமோ நம்முடைய வாழ்க்கையில அந்தந்த தடைகளையும் என்ன செய்யணும், நீக்கணும். குர்ஆன்ல அல்லாஹ் இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறார், ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்க அல்லாஹ்விடத்தில். இன்னஹு கான கஃபாரா, நிச்சயம் மன்னிக்க கூடியவனா இருக்கிறான். எவ்வளவு பெரும் பாவமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நீங்க மனமுருகி கேட்டால் மன்னிப்பான். மன்னிப்பது மட்டுமல்ல, நீங்க பாவத்துக்காக வேண்டிதான் அழுகுறீங்க, நீங்க பாவத்துக்காக வேண்டிதான் அல்லாஹ்ட்ட கையேந்துறீங்க, நீங்க பாவம் போக்கப்படணுங்கிறதுக்காக வேண்டிதான் இஸ்திக்ஃபார் செய்றீங்க. ஆனா அல்லாஹ் வெறும் பாவத்தை போக்குவதோடு நிக்கிறது இல்ல, பாவத்தையும் போக்கிட்டு யுர்சிலு ஸமா அலைக்கும் மிதுராரா, உங்களுக்கு தேவையான மழையை தருவான். ஒயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன், உங்களுடைய வியாபாரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அதிகத்தை தருவான், பரக்கத்து செய்வான். வல் பனீன், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தருவான். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின், உங்களுக்கு அழகழகான தோட்டங்களை துறவுகளை அல்லாஹ் தருவான். வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, நதிகளையும் பசுமையான இடங்களையும் அல்லாஹ் உங்களுக்கு தகுதி வாய்ந்ததாக மாற்றி தருவான் என்று அல்லாஹ் நம்ம கேட்கிறது ஒண்ணு, அல்லாஹ் கொடுக்கிறது பலது. நம்ம கொஞ்சம் கேட்க தயாரானா போதும், அவன் அதிகம் தருவதற்கு தயாரா இருக்கிறான். இஸ்திக்ஃபார் மட்டும் செய்யுங்க, உங்களுடைய பாவத்தை நினைச்சு பாருங்க. நான் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு தந்திருக்கிறானே, இவ்வளவு செஞ்சிருக்கிறானே, இவ்வளவு செஞ்சும் நான் இப்படி எல்லாம் இருந்துட்டேனே, இவ்வளவு செஞ்சும் நான் இப்படியெல்லாம் வியாபாரத்துல இருக்கிறேனே, இப்படியெல்லாம் பழக்க வழக்கத்துல இருக்கிறேனே, இப்படியெல்லாம் தவறுகள் பாவங்கள் என்கிட்ட இருக்க என்று கொஞ்சம் நினைச்சு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அழுது இஸ்திக்ஃபார் கேளுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள். நீங்க பாவ மன்னிப்பு கேட்டாலே போதும், அதுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீங்க கேட்காமலேயே அல்லாஹ் தருவதாக சொல்கிறார். அதான் அதுக்கு அர்த்தம். ஏன்னா அதான் சொன்னா, ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்க அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செஞ்சா பாவத்தை மன்னிப்பேன் மட்டும்தானே சொல்லணும். ஆனா அப்படி சொல்லல. யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. உங்களுக்கு தேவையான அனைத்து பொருளாதார சந்தோஷ பிரச்சனைகளை நீக்குகிற அனைத்தையும் நான் செய்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது என்னிடத்தில் கையேந்தி துஆ செய்யுங்கள், பிரார்த்தியுங்கள், பாவ மன்னிப்பு கோருங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா புனிதமான இந்த மாதத்தை அடைந்து அதில் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட நல்லவர்கள் கூட்டத்திலேயும் அவனுடைய பரக்கத்தை பெற்றுக்கொண்ட நல்லவர்கள் கூட்டத்திலேயும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.